ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து sky is the limit seven six three ஜீரோவில் மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? இப்போ மாங்காய் சீசன், அதனால் இப்போ மாங்காய் தொக்கு எப்படி கலருதுன்னு சொல்லி கொடுத்தா நீங்கள் இதை கொஞ்சம் பிக்கிள் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் இதுக்கு நல்ல ஷெல்ஃப் லைஃப் உண்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் மீடியம் கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் குத்திக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உங்கள் ஆற்றுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அதுக்கு திட்டமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. புகை வந்த உடனே கடுகு போட்டுருங்க, அது வெடிக்கட்டும். இது இங்கே வெடிக்கிற நாயில் இன்னொரு அடுப்பை ஆன் பண்ணிட்டு அதில் இன்னொரு சின்ன வானால அதில் கடுகு திருக்குமாற கரண்டியோ எதையாவது போட்டுட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம், நான் அப்ராக்சிமேட் தான் எடுக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது இப்போ நான் சொல்கிறது வந்து மீடியம் சைஸ்டு மாங்காய் ஒரு நாலு துருவி போட்டுருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ்டு மாங்காய் ஒரு நாலு துருவி போட்டுட்டா அதுக்கு உண்டான அளவெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? இது சின்ன ஸ்கேலில் பண்ணுறதுனால நான் பெருங்காய பொடியே போட்டுக்கிறேன். ஆனால் பெருங்காயம் இடித்து போட்டுருந்த மாதிரி இதில் எப்படியும் டேஸ்ட் வராது. அதனால் எப்பவுமே நீங்கள் கட்டி பெருங்காயத்தை உடச்சி போட்டுக்கிறது நல்லது. ஸோ மாங்காய் எப்படி பண்ணி வச்சுட்டு இருக்கணும், அதை போட்டுடணும். போட்டு இதை நல்லா வதக்கிக்கணும் இந்த எண்ணெயில். இந்த வெந்தயத்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் வாசனை வந்த உடனே இந்த வெந்தயத்தை ஒரு மாதிரி ப்ரௌனாக அந்த மாதிரி வறுபட்ட உடனே எண்ணெய் போடலைன்னா இன்னும் கூட குத்திக்கலாம் நம்ம. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துட்டேன், அது போடல, அதனால நான் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒன் டு டூ டேபிள் ஸ்பூன்ஸ்னு சொன்னேன் நான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுலேயே வந்து அது கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். எண்ணெய் தான் வந்து உங்களுக்கு ஆக்சுவலி பிக்லிங் பண்ணுறதுக்கு ஷெல்ஃப் லைஃப் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வச்சுக்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்கும். மோஸ்ட்லி ஊறுகாய்க்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுற வழக்கம். நானும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சிம்மும் ஹையுமா தண்ணிண்டு நம்ம அடுப்பை திட்டமாக ஒரு மீடியம் தீயில வதக்கிக்கணும். டிரான்ஸ்பரண்ட்டாக ஆற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்போ இதை நம்ம ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் குத்தி வதக்கி வச்சுட்டோம். இந்த வன் வதக்கி வச்சுட்டதை நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஷெல்ஃப் லைஃப் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கணும். அது பச்சையும் குத்திக்கலாம், எண்ணெயை காய்ச்சியும் குத்திக்கலாம். ஓகேவா? நான் சொன்ன அந்த நாலு மாங்காய் மீடியம் சைஸ்டு மாங்கான்னு காமிச்சேன் இல்லையா, இந்த சைஸ் மாங்காய்க்கு நாலு மாங்காய்க்கு நம்ம இப்போ ஒரு எட்டுலேருந்து பத்து மிளகா நம்ம பார்த்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கல்லுப்பாக இருந்ததுன்னா ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். அது ஏன்னா பொடிச்சு கொஞ்சமாக வரும். பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை நான் ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துன்னு இருக்கேன். கட்டி பெருங்காயத்தை ஒன்று ரெண்டுமா உடச்சி எடுத்துன்னு இருக்கேன். இது எல்லாத்தையும் நாம் வந்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். இது இது அப்படியே மிளகா பொடி போட்டாலும் நல்லா இருக்கும், வாசனையாக தான். ஆனால் வந்து மிளகா போட்டு அரைச்சி பண்ணுற அளவுக்கு வாசனையாக இருக்காது. இப்படி பார்த்தாலும் மிளகாயை வந்து நம்ம ஆஞ்சும் போட்டுக்கலாம், இல்லை ஆயாமல் காம்போடியும் போட்டுக்கலாம். ஆயறதுன்றது காம்பு எடுக்கிறது. ஓகே, ஆஞ்சும் போட்டுக்கலாம், ஆயாமல் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் ஆத்துல ஆயாமல் தான் போட்டுப்போம். அதில் நிறைய ஃபைபர் வரும், ஒன்றும் கெட்டு போகாத ஐட்டம்ஸ்லாம். அதனால் உடம்புக்கு நம்மளுக்கு ஃபைபர். அதனால் ஸோ நான் வந்து இந்த பெருங்காயம், மிளகா, இந்த உப்பு கல்லுப்பு தான் போட்டுருக்கேன். வறுத்து வச்சுட்டு இருக்க வெந்தயம் இதில் போட்டுடலாம். காஞ்ச மிளகாய் நான் பச்சையாக எடுத்துட்டு இருக்கேன், உப்பு நான் பச்சையாக எடுத்துட்டு இருக்கேன், பெருங்காயமும் நான் பச்சையாக எடுத்துட்டு இருக்கேன். இது வதக்கி வச்சுட்டு இருக்கேன். இதில் சூடு இருக்கு, ஓகேவா? வெந்தயம், பெருங்காயம், உப்பு, மிளகா இது எல்லாத்தையும் நல்லா இது அரைக்கிறதுன்னு நான் சொன்னது வந்து பொடி பண்ணுறத சொன்னேன், ஓகேவா? இதை நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிப்போம். இது இந்த மாதிரி வரும். கொஞ்சம் சக்கையாக இருக்கும் மிளகா பொடி, பரவாயில்ல, அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். இதில் ஒரு கிட்டத்தட்ட அரை டீஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் பொடியை போட்டுடலாம். போட்டுன்ட்டு நாம் வதக்கி வச்சுருக்க விழுது இதில் போட்டுப்போம். இது பாருங்க, எண்ணெய் தேங்கி நிற்கிறது பாருங்க, தெரியறதா? அந்த மாதிரி எண்ணெய் தேங்கணும். இன்னும் கொஞ்சம் நிறைய ஷெல்ஃப் லைஃப் வச்சுக்கணும்னா பின்னியும் துளி எண்ணெய் வச்சுக்கணும். இதை நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிட்டு மஞ்சப்பொடி, மிளகா, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணிட்டுது. மெந்தியத்தை ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த மாங்காயை வதக்கின்னு இருக்கோம். அதை வந்து இதோட போட்டு ஒரு பிளெண்டு பண்ணிடலாம். இதில் கிரேட் பண்ணியும் போடலாம் இல்லையா? இந்த மாதிரி இதை கடைசியில் ஒரு அரை அரைச்சி வச்சுட்டோம்னா மெத்துன்னு இருக்கும். பொடியாக அரைச்சிக்கலாம். ஸோ இதை பண்ணப்ப அரைச்சுட்டுட்டோம். அரைச்சுண்டு அதே எண்ணெய் உள்ள கண்டெய்னரில் நம்ம சேர்த்துட்டுலாம். இப்போ இந்த தொக்கை நல்லா மேல்திக்கள் தான் கலரலாம். ஒன்று ரெண்டு கொஞ்சம் பேரும் பிளெண்ட் ஆகாமல் இருந்ததுன்னா கலரிக்கலாம். இதுதான் உங்களுக்கு மாங்காய் தொக்கு. மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாங்காய் தொக்கை ரெகுலராக நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி வடிச்சுட்டு கொஞ்சம் போகிற கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம் எல்லாத்தையும் வந்து உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, கடலைக்காய் பருப்பு என்னென்ன வேணுமோ போட்டுக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி தடுக்கா போட்டு அதில் இந்த சாதத்தை போட்டு நல்லா ஒரு மெல்துக்கள் தான் கலரிண்டு இந்த எலுமிச்சங்காய் சாதம், புளியார புளிக்காய்ச்சல்லாம் போட்டு புளி உரசெல்லாம் பண்ணுற மாதிரி இது ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு அரை அழகு சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்தனுப்பலாம். வெயில் காலத்தில் இதை என்ன பண்ணலாம்னா நம்ம தயிர் சாதம் பிசைஞ்சு அதுக்கு தொட்டுக்கையாக கொடுத்து அனுப்பலாம். ஓகேவா? மாங்காய் தொக்கு சாப்பிட்டீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதை நல்லா ஆறினா விட்டு ஒரு மாய்ஸ்சரே இல்லாத கிளாஸ் கண்டெய்னரில் ஃபில் பண்ணி வச்சுருந்தா கிட்டத்தட்ட இது ஒரு வருஷம் வரைக்கும் வரும். ஓகேவா? இந்த வீடியோ கணக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ரெசிபி எல்லாருக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல இதெல்லாம் ஆற்றுல பண்ணி பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுதான் சீசன், மாங்காய் சீசனில் பண்ணாதான் வந்து உங்களால் இதை பண்ணி சாப்பிட முடியும். இதை நீங்கள் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கெல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த மாங்காய் சீசன் வர வரைக்கும் இதை நீங்கள் வேணாலும் கொஞ்சம் எண்ணெய் கூட வச்சுக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டா நம்மளுக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வரும். பின்னே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் வரும் ஷெல்ஃப் லைஃப். ஓகேவா? See you in the next video. Bye.